வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி 5 கொஸ்டின் GS பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. இன்றைக்கி டே 19ல் இருக்கோம். நம்ம சேனலில் 140 டேஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் 40 டெஸ்ட் வச்சுருக்கோம். இது எல்லாமே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான்ப்பா. டெஸ்ட் வந்து நம்ம டெலகிராமில் சண்டே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஃப்ரைடே வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். எழுத விரும்புகிறவங்க நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம டே 19ல் என்ன லெசன் பார்க்க போகிறோம்னா 6th புக்கில் இருக்க சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். அதுலேருந்த 5 கொஸ்டின் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, தென்னாப்பிரிக்காவில் வந்து இனவெறிக்கு எதிராக வந்து போராடியவர் யார் அப்படின்னு கேட்காங்க. அதாவது தென்னாப்பிரிக்காவில் போராடினது யாருன்னா நெல்சன் மண்டேலா அவர்கள் தான். அவங்க எத்தனை வருஷம் போராடினாங்கன்னா 27 வருஷம் போராடினாங்க. அதாவது 27 வருஷம் அவங்க அதுக்காக ஜெயிலில் இருந்தாங்க. அவங்க எப்போ விடுதலை ஆனாங்கன்னா 1990ல தான் விடுதலை ஆனாங்க. அதனால இந்த எல்லாமே சரி. நெக்ஸ்ட் பாருங்க, அம்பேத்கரை பற்றி ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருப்பாங்கப்பா இந்த லெசனில். அதை ஃபுல்லாகவே உங்களுக்கு கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். அதனால இதில் எது சரி வரும் அப்படின்னு பாருங்க. அம்பேத்கரின் இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா பாபா சாஹிப். அதாவது பாபா சாஹிப் அப்படின்னு சொல்லி பிரபலமாக அம்பேத்கர் வந்து அறியப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட MA பட்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1915. DSc பட்டம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா அவங்க லண்டன்ல பொருளாதார பள்ளியில வந்து படிச்சு DSc பட்டம் வந்து வாங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் PhD எப்போ எழுதியிருப்பாங்கன்னா 1927ல, அது கொலம்பியால வாங்கியிருப்பாங்க. இது மூணுமே தெளிவாக பார்த்துக்கோங்கப்பா, ஏன்னா மிஸ்மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க, இல்லை வருஷத்தை கேட்டுருவாங்க, கவனமாக பார்த்துக்கோங்க. 1915 வந்து MA பட்டம், 27ல வந்து PhD, இது ரெண்டுக்கு நடுவில் வந்து DSc அப்படிங்கிற பட்டம் வந்து லண்டன்ல பொருளாதார பள்ளியில வந்து படிச்சு வாங்கியிருக்காங்க. லண்டன் நாட்டுக்காரவங்க நம்மளை அடிமைப்படுத்தி இங்கே ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஆனால் அம்பேத்கர் பாருங்க, லண்டன்லேயே போய் படிச்சு பட்டம் வாங்கியிருக்காங்க. 1927ல கொலம்பியாவில் PhD படிச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லி அம்பேத்கரை தான் சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சுதந்திர இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள் தான். சுதந்திர இந்தியாவின் கேட்டாங்கன்னா தான்ப்பா சட்ட அமைச்சர் அம்பேத்கர் வருவாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி அவங்க வரமாட்டாங்க. அதனால இந்த வார்த்தையை நீங்க கவனமா படிச்சுக்கோங்க. இவங்களுக்கு 1992ல பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. 1992ங்கிறது தப்புப்பா. அவங்களுக்கு 1990லயே பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். எத்தனை பர்சன்டேஜ்னா 92.14%. இது வந்து ஃபேக்ட் தான்ப்பா, இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது கன்னியாகுமரி வந்து கேரளா பார்டரில் இருக்கிறதுனால அங்கே அதிகமான கல்வியறிவு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுத்தறிவு விகிதம் குறைந்த மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, 64.71%. இது ஷார்ட்கட்காக என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா நிறைய அவங்க தர்மம் பண்ணி அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ரூபா இல்லாமல் போச்சு அப்படின்னு ஒரு சின்ன ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீலகிரி, 1041 பேர் இருக்காங்க.
நீலகிரி வந்து எங்கே இருக்கும்? மலை மேலே தானே இருக்கும். அப்போ பாலின விகிதம் வந்து அதிகமாக இருக்குங்கிறது மலை மேலே இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலின விகிதம் குறைவாக இருக்கிற மாவட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுவும் தருமபுரி தான், 946. இந்த நம்பர்ஸோட ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. ஏன்னா நம்பர்ஸை மட்டும் வச்சு கூட அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பர்ஸை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பாக்ஸில் அப்துல் கலாம் ஐயா, விஸ்வநாத் ஆனந்த், அப்புறம் செல்வி இளவழகி, மாரியப்பன் இவங்களை பற்றி ஒரு பாக்ஸில் ஒரு பேஜில் கொடுத்துருப்பாங்க இந்த லெசனில். அவங்க எல்லாமே இந்த ஒரே கொஸ்டினில் பார்த்துடலாம் பாருங்க. அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது எப்போ கொடுத்தாங்கன்னா 1997 கொடுத்தாங்க. விஸ்வநாத் ஆனந்தன் அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது. இதுதான்ப்பா நம்ம நாட்டில் இரண்டாவது உயரிய விருது எதுன்னு கேட்டிங்கன்னா அது பத்ம விபூஷன் விருது. அது எப்போ கொடுத்தாங்கன்னா 2007. இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வநாத் ஆனந்த் அவர்கள் தான். அது எந்த வருஷம்னா 1988. செல்வி இளவழகி வந்து கேரம் சாம்பியன் போட்டியில வந்து எப்போ அவங்க வெற்றி பெற்றாங்கன்னா 2008. எங்க நடந்த கேரம் போட்டியிலன்னா பிரான்ஸ். அதாவது ஃப்ரெண்ட்ஸு கூட போட்டி போட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாரியப்பன் அப்படிங்கிறவங்க ரியோ பாரா ஒலிம்பிக் அப்படிங்கிற போட்டியில 2016 கோல்டு வாங்கியிருப்பாங்க. அது என்ன போட்டி அப்படின்னா உயரம் தாண்டுதல். இதை கவனமா பார்த்துக்கோங்கப்பா, அது உயரம் தாண்டுதல். ஏன்னா இவங்க வந்து ரியோ பாரா ஒலிம்பிக்ல வந்து தான் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அந்த பாரா ஒலிம்பிக் அவங்க என்ன விளையாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா உயரம் தாண்டுதல் அப்படின்னு கவனமா பார்த்துக்கோங்க. இயர்ஸ் ரொம்ப முக்கியம்ப்பா, கவனமா பார்த்துக்கோங்க. அதாவது அப்துல் கலாம் அவர்களுக்கு 1997 பாரத ரத்னா விருது, விஸ்வநாத் ஆனந்த் அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது 2007. விஸ்வநாத் ஆனந்த் முதல் கிராண்ட் மாஸ்டர்னா 1988, இளவழகி வந்து 2008, மாரியப்பன் வந்து 2016 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அப்துல் கலாம் அவர்களுடைய புத்தகங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியா 2020 அவங்க புக்கு தான். அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், இதோட தி லூமினஸ் பார்க் அப்படிங்கிறதும் அவங்களோட புக்கு தான். இதை கவனமாக பார்த்து படிச்சுக்கோங்கப்பா. இது புக்லேயே இருக்குது. இது எல்லாமே புக் கண்டென்ட் தான். இதோட இன்னைக்கு 5 கொஸ்டின் முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்த 5 கொஸ்டின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.